ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். மீண்டும் உங்களோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணமே இல்லாத துன்பங்கள், பழி பாவங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், அதோடு மட்டுமல்லாமல் தான் ஏமாறுதல், ஏமாற்றப்படுதல், இவைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கக்கூடிய வழி இருக்கிறதா? கொடுத்த பணம் திரும்ப வருமா? இல்லை என்னிடத்தில் இரவலாக வாங்கிய பொருளை தரமாட்டேன் என்று சொல்கிறார்கள், களவு போய்விட்டது போல் இருக்கிறது. இப்படியாக பலவிதமான துன்பங்கள். இப்படி பணத்தையோ சொத்தையோ நான் இழந்து விட்டேன், என் நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன், என்னை பேசி மோசம் செய்து விட்டார்கள், எப்படி நான் அதிலிருந்து தப்பிப்பது? நான் கடன் கொடுத்தேன், இரக்கத்திற்காக, கவலைக்காக, ஒருவன் படுகின்ற வேதனைக்காக நான் கடன் கொடுத்தேன். எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லை. என் நகையை கொடுத்து அடமானம் வைத்து ஒருவருக்கு உதவி செய்தேன். இதையெல்லாம் வாங்கி கொண்டு என்னை ஏமாற்றியிருக்கிறார்கள். இதிலிருந்து விடுபடுவதற்கு வழியே இல்லையா? காரணமே இல்லாமல் என் குடும்பத்தில் சண்டை வருகிறது. இது போன்ற சூழல்கள் யாருக்காவது இருக்கத்தான் செய்யும். இது போன்று ஏமாந்து போகக்கூடிய அளவிற்கு உள்ள ஜாதக அமைப்புகளும் இருக்கத்தான் செய்யும். நான் இங்கே ஒன்றை ரொம்ப மிகுவாக சுட்டி காட்டுகிறேன் என் அருமை சகோதர சகோதரிகளே. பொதுவாக சனி என்பவர் ஒளி இல்லாதவர். இந்த சனி பகவான் புதனுடன் சேர்ந்தால் அசிங்கம், அவமானம், கஷ்டம், நஷ்டம், வறுமை, தரித்திரம், பீடை. அது மட்டுமல்ல, அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் திருமண வாழ்க்கையில ஒரு கசப்பு. என் மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டாள், என் காதலி என்னை விட்டு பிரிந்து விட்டாள், நண்பர்களால் நான் அடைந்த ஏமாற்றம் கொஞ்ச நஞ்சம் இல்லை, என்னுடைய படிப்புக்கேற்ற வேலை இல்லை, கல்வியில் தடங்கல்கள், என்னுடைய வீடு மனை பத்திரங்கள் சான்றிதழ்கள், ஒருவர் கொடுங்க நான் பார்த்துட்டு இது பண்ணி உங்களுக்கு இடத்தை விற்று தாரேன்னு சொல்லி வாங்கிட்டு போனவர் வாங்கி அப்படியே வாயில போட்டார். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இவைகளெல்லாம் சனி புதனால் வரக்கூடியவை. சனி நட்சத்திரத்தில் புதனும் புதன் நட்சத்திரத்தில் சனியும் இருந்தாலோ, இருவரும் சேர்ந்திருந்தாலோ ஏமாறுவோம், ஏமாற்றப்படுவோம், அசிங்கப்படுவோம், கேவலப்படுவோம். இந்த மாதிரி துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிமுறைகளை நான் உங்களுக்கு தருகிறேன். எனதருமை மேசராசி அன்பர்களே, மேசராசினர்கள் எந்த ஒரு விஷயங்களிலும் அபாயகரம் வழியை தேர்ந்தெடுப்பது எந்த ஒரு எதை பற்றியும் பயப்பட மாட்டீங்க. உங்களுடைய தனி குணம் எந்த நிலையிலும் உங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வெடிப்பவர்களாக இருப்பீர்கள். மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், கடினமான உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், தன்னை சார்ந்தவர்களை விட்டு கொடுக்க மாட்டீர்கள். ஆற்றல் மிகுந்த செயல்பாடு, கடின உழைப்பு மற்றவர்களுக்கு உங்களுடைய வாழ்வு ஊக்கமளிப்பதாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். அன்பு, அழகு, அறிவு, மனைவியை கொஞ்சுதல், குழந்தைகளை சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்கிற எண்ணம், குழந்தைகளுடைய எதிர்காலத்தையே தன் வாழ்வாக வைத்துக்கொண்டு லட்சியமாக செல்பவர்கள், மதிப்பு, மரியாதை, ஆன்மீக உயர்ந்தவர்கள் தொடர்பு, அரசு அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, எலக்ட்ரிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் துறைகள் கைவரும். அதுபோல் அரசாங்க பதவியிலும் மிகச் சிறப்பாக நீங்கள் ஈடுபட்டு மிகுந்த நல்ல நிலை அடையக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுத்தளவில் அவர்கள் வாழ்வில் காரணமே இல்லாமல் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவர்கள் பிறருக்கு உதவி செய்ய போய் அதன் மூலமாக வந்த துன்பம், திருமணம் வாழ்வில் கசப்புத்தன்மை, இப்படிப்பட்ட பல சூழல்கள், உடலில் ஒரு வீரியமானது குறைந்து கொண்டே வருதல், இது எல்லாத்தையும் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் அதிலிருந்து வெற்றிக்குரிய வழியை பின்னால் சொல்லுகிறேன். சித்தர்கள் மனித வாழ்க்கையில் நம்மை காப்பாற்றுவதற்காக விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வழிகளை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ரூபாய் செலவில்லாமல், ஒரு ரூபாய் செலவில்லாத ஒரு பரிகாரம். உங்கள் கால் செருப்பை நீங்கள் தொலைத்தால் நிலையான, பாதுகாப்பான, கௌரவமான அந்தஸ்துள்ள ஒரு நிலையை நீங்கள் ஓரிடத்தில் இழந்தால் இழந்ததையெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் மேசராசிக்கு பொறுத்தளவில பரிகாரங்கள் என்ன என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததை பெறுவதற்கு, அசிங்கத்திலிருந்து விடுபடுவதற்கும், பணம், சொத்து, பொருள் இழந்ததை பெறுவதற்கும் ஒரு பெரிய மாபெரும் ஆற்றல் ஒன்று உண்டு. அந்த மாபெரும் ஆற்றல் எங்கே இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டால் போதும். அந்த ஆற்றல் ஒளிந்திருக்கக்கூடிய இடம் ஒரே ஒரு செயல்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில், அதாவது சிம்மக்கல்ல இருக்கக்கூடிய ஆதிசொக்கநாதர் கோயில். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த வேலையை கவனிங்க. நிராயுதபாணியாக, உங்கள் மேல் எந்த குற்றமும் இல்லை, நீங்கள் காரியத்தில் வெற்றி பெறணும், எதிரியை வீழ்த்த வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு ஒரு சாதாரண துணி அணிந்து கொள்ளுங்கள். காலில் செருப்பில்லாமல் சொற்ப தொகையை கையில் வைத்துக்கொண்டு நிராயுத பாணியாக எந்தவித வசதியும் இல்லாமல் ஆடம்பரம் இல்லாமல் காலில் செருப்பில்லாமல் நடந்து நீங்கள் வர வேண்டும். வெளியூரில் இருந்தால் மதுரைக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே இருந்து இறங்கி மீனாட்சி அம்மனை பாத யாத்திரையாக வந்து கஷ்டப்பட்டு நொந்து வெந்து அழுந்தி வந்து மீனாட்சி அம்மனை பொறுமையோடு வரிசையில் இருந்து பாதுகாத்து அந்த அம்மனை நீங்கள் கோவிலில் வாசல் முன்னால் நின்று கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பரிகார சன்னதிகளையும் வணங்கிவிட்டு மூலவரை மட்டும் பார்க்காமல் வெளியிலே கொடிமரத்தில் நின்று, அம்மா என்னிடத்தில் வாங்கிய பணத்தை தரமாட்டேங்கிறார், உங்கள் எதை இழந்தீர்களோ எது நடக்காமல் இருக்கிறதோ அதை அந்த அம்மனிடத்தில் முறையிடுங்கள், நீங்கள் எனக்கு அந்த வெற்றியை தந்தால் மட்டும்தான் நான் மீண்டும் உன்னிடத்தில் வருவேனம்மா, நான் ஒரு பராரியை போல் பரதேசியை போல் இருக்கிறேன், நீதான் என்னை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி கொடிமரத்திடம் விழுந்து கும்பிட்டு கண்ணீர் விட்டு கதறி அதன் பின்னர் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வேறு ஒரு வாசல் வழியாக வாருங்கள். கிழக்கு வாசலுக்குள் நின்று தெற்கு வாசல் வழியாக வாருங்கள். அம்பாள் பார்ப்பாள், என் மகன் என்னிடத்தில் நொந்து வந்து வந்தான், சகல வசதியோடும் இருப்பவன், அவன் ஏன் இப்படி துறவரமாக வந்தான், அவன் ஏன் வந்தான், எல்லாரையும் பார்த்தான், என்னை பார்க்காமல் போய்விட்டானே என்று சிவகணங்களையும் சக்தி கணங்களையும் அனுப்பி அவனுடைய பிரச்சனை என்ன என்று பார்த்து கேட்டு வாருங்கள் என்பார். ஒரே நாடியில் நம்முடைய மனதை ஸ்கேன் பண்ணி நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் தெரிந்து கொண்டு போய் சொல்வார்கள், அம்பாள் நமக்காக ஒருவன் இப்படி இல்லறத்தை விட்டு துறவரமாகி வருகிறானே, அவனை காப்பாற்ற வேண்டும் என்று சக்தி கணங்களை அனுப்பி அவனிடத்தில் உள்ள நேர்மை தர்மத்தின் அடிப்படையில் அவனை காப்பாற்றி விடுகிறான். இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு, பல எண்ணற்ற விஷயங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. யாரோடும் பேசக்கூடாது, விரதமாக இருந்து காலில் செருப்பு இல்லாமல் வீட்டை விட்டே கிளம்பணும். பார்க்கறதுக்கு ஒரு பழைய ட்ரெஸ்ஸாக இருக்கணும், பழைய ட்ரெஸ்ஸாக இருக்கணும், உங்களை பார்த்தா ஒரு பிச்சைக்காரை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்து அப்படித்தான் தீர்க்க முடியும். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.